வைகுண்ட ஏகாதசி பின்னிருக்கும் கதை தெரியுமா? முன்முரன் என்ற அசுரன் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மிகுந்த தொல்லைகள் கொடுத்து வந்தான். தேவர்கள் விஷ்ணுவிடம் தஞ்சம் அடைந்தார்கள். பெருமாளும் தேவர்களை காக்க அசுரனுடன் போரிட்டார். 1000 ஆண்டுகள் நீடித்த போர் முடிவுக்கு வரவில்லை. பெருமாளோ அசுரனுக்கு பயந்தது போல நடித்து சிம்ஹாவதி என்னும் குகையில் போய் உறங்கிவிட்டார். அப்போது திருமாலின் உடம்பில் இருந்து ஒரு சக்தி பெண் வடிவில் வெளிப்பட்டது. அங்கேயும் தேடி வந்து பெருமாளை போருக்கு கூப்பிட்டான் முரண். பெருமாளை அழிக்க அசுரன் நெருங்கும் போது அந்த பெண் சக்தி அசுரனை எரித்து சாம்பலாக்கினாள். உறக்கத்திலிருந்து எழுந்த பெருமாள் ஏகாதசி என்று அந்த பெண் சக்திக்கு பெயரிட்டார். அதோடு உன்னை வழிபடுபவர்களுக்கு வைகுண்டம் அளிப்பேன் என்றும் வரம் தந்தார். இந்த நாள் முதல் ஏகாதசி விரதம் ஆரம்பமானது. மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசியை வைகுண்ட ஏகாதசி என்று மக்கள் போற்றி வழிபட்டு வருகிறார்கள்.
உலகில் தோன்றிய முதல் காதல் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவன் பார்வதி காதல் மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இவங்க கிட்ட வெறும் அன்பு மட்டும்தான் இருக்குது, வேற எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது.